ரோட்டோரமாக இருக்கட்டும் அல்லது நடுரோடாக இருக்கட்டும், குழந்தைகள் வந்து கிராஸ் பண்ணக்கூடிய பகுதியாக இருக்கட்டும், அங்கே நான் பார்க்குறப்ப இந்த பூசாரிங்க ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பணத்துக்கு ஆசைப்பட்டு பதிவு 15, ரோட்டில் மந்திரித்து அல்லது கழிப்பு கழிச்ச பொருளை மிதித்து போனால் அதற்கு உண்டான நிவர்த்தி பதிவு. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதியே நமக. இந்த பதிவில் எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு முச்சேந்தி, அனைத்து முச்சேந்தியாக இருக்கட்டும், ரோட்டோரமாக இருக்கட்டும் அல்லது நடுரோடாக இருக்கட்டும், குழந்தைகள் வந்து கிராஸ் பண்ணக்கூடிய பகுதியாக இருக்கட்டும், அங்கே நான் பார்க்குறப்ப இந்த பூசாரிங்க ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பணத்துக்கு ஆசைப்பட்டு பூஜை செஞ்சு அந்த கழிப்பு கழிச்ச பொருளை கொண்டு போய் ரோட்டில் கொட்டிடுறான், முச்சந்தியில் கொட்டிடுறான். நாலு பேர் அதை மிதிச்சுக்கிட்டு போய் கஷ்டப்பட்டுமேங்கிறதுக்காக. அவனுக்கு எவ்வளோ பெரிய கெட்ட எண்ணம் பாருங்க. இந்த கெட்ட எண்ணத்தில் பூசாரிங்க பண்ணுற தப்புனால நிறைய மக்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு அவதிக்குள்ள வராங்க. அப்படி பார்க்குறப்ப நம்முடைய குழந்தைகள் வந்து சொல்லுவாங்க, ஸ்கூல் போயிட்டு வந்து அம்மா எனக்கு காலெல்லாம் குடையுது, காலெல்லாம் வலியாக இருக்குது, தூக்கம் இல்லை, காய்ச்சடிக்குது, இதெல்லாம் நடக்கும். அப்படி பார்க்குறப்ப ரோட்டோரங்களில் நீங்கள் பார்க்குறப்ப இந்த பூசாரிங்க கழிப்பு கழிச்சு போடுற பொருளும் தாயத்து, தகடு, விபதி, குங்குமம், இதை அறுத்து குங்குமத்தோட எலுமிச்சம்பழம், வெட்டின பூசணிக்காய், வெட்டின தேங்காய், ஊமத்தங்காய், இந்த மாதிரி பூஜை பொருள்லாம் கழிப்பு கழிச்சு, இந்த தகடுலாம் கழிப்பு கழிச்சு விபதி குங்குமத்தோட இந்த ரோட்டோரங்களில் முச்சேந்தி பாதையில் குழந்தைகள் நடக்கக்கூடிய பகுதிகளில் இவங்க போட்டுடுறாங்க. போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அதை நமது குழந்தைகள் வந்து தெரியாதனமாக மிதிச்சுட்டு போயிடுறாங்க. மிதிச்சுட்டு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகளுக்கு உள்ளாகி யாருக்கு கழிப்பு கழிச்சாங்களோ அவங்களுக்கு உடல்நிலை எப்படி சரியில்லாமல் போச்சோ அதே போலயே நமது குழந்தைகளுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போய்விடுது. ஏன் சில நேரங்களில் வந்து பெரியவங்களுக்கு அந்த மாதிரி நேரிடுது. அப்படி பார்க்குறப்ப இதில் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, எந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இனி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க. நிச்சயமாக நமது அம்பாளை வழிபட்டுட்டு இங்கே இருக்கக்கூடிய குருதி பூச்சை பிரசாதத்தை நீங்கள் பூசிக்கொள்ளும் பொழுதும், கைகாலில் இறக்கி தடவி கொள்ளும் பொழுதும், எப்பேற்பட்ட கழிப்பு கழிச்சு நீங்கள் எதிர்பாராம மிதிச்ச தோஷமாக இருந்தாலும் சரி, அது நமது அம்பாள் உங்களுக்கு நிரந்தரமாக தீர்த்து கொடுப்பாள். நீங்கள் அம்பாள்கிட்ட வந்து இங்கே வேண்டிக்கிட்டு அம்பாள்கிட்ட அங்கே இருக்கக்கூடிய கயிறை நீங்கள் கட்டிட்டு போங்க. இங்கே இருக்கக்கூடிய விபதி குங்குமத்தை எடுத்துகிட்டு போய் பூசிக்கிங்க, அது போதும். நீங்கள் நேரில் வாங்க, நிச்சயமாக உங்களை நான் சந்திப்பேன். உங்களுக்கு குழந்தைகள் அதில் பாதிக்கப்பட்டு இருந்தால் நிச்சயமாக ஒரு நிரந்தர தீர்வு நமது அம்பாள் உங்களுக்கு கொடுப்பா. இனி கவலை கொள்ள வேண்டாம். அம்மே நாராயணா.